ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமையும். ஒரு பிள்ளைகள் தான் குடும்பத்தின் எதிர்காலம், ஒரு பிள்ளைகள் தான் திருச்சபையின் எதிர்காலம், வளர்ந்து வருகிற பிள்ளைகள் தான் தேசத்தின் எதிர்காலம். அதனால் பிள்ளைகளை ரொம்ப கவனமாக வளருங்க. கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாருங்க, அன்பாக இருக்க வேண்டிய நேரம் அன்பாருங்க, ஆலோசனை பண்ண உடனே ஆலோசனை பண்ணுங்க, கடிந்து கொள்ள வேண்டிய நேரம் கடிந்து கொள்ளுங்க. வேதம் சொல்லுது, பிள்ளையாண்டானை நடக்க வேண்டிய விதமாய் நடத்து, முதிர் வயதிலும் அவன் இதை விட விடாதிருப்பான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு பார்க்கிற தேசிய தலைவர் தலைவர்களாக இருந்தாலும் ஆவிக்குரிய தலைவர்களாக இருந்தாலும் எல்லாருமே பிள்ளைகளாக இருந்து உருவாக்கப்பட்டவர்கள். அதுபோல கொலைகாரர்களும் குடிகாரர்களும் விபச்சாரக்காரர்களும் வேசிக்கள்ளர்களும் இன்னைக்கு இருக்கிற அசிங்கமாய் வாழ்கிறவர்களும் பிள்ளைகளாக இருந்து உருவாக்கப்பட்டவர்களே. உயர்த்தப்பட்ட அநேக மாமனிதருடைய வாழ்வில் கேட்டு பாருங்கள். என்னுடைய பெற்றோர் அவருடைய நல் நடத்துதல், அவருடைய ஜெபம், அவருடைய பரிசுத்தம், அவருடைய தியாகம், அவருடைய முன்மாதிரியான வாழ்க்கை தான் நாங்கள் இன்றைக்கு ஆசீர்வாதமாய் வாழ காரணம் என்று பதிவு செய்கிறார்களே. இந்த காலை நேரத்தில் ஒன்றை பதிவு செய்கிறேன். மூணு யோவான் நாலாம் வசனத்தில், என் பிள்ளைகள் சத்தியத்தில் நடக்கிறார்கள் சந்தோஷத்தை பார்க்கலும் வேற ஒரு சந்தோஷம் எனக்கு இல்லைன்னு போட்டிருக்கு. பிள்ளைகள் சத்தியத்தில் நடக்கிறது பெரிய சந்தோஷம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். என்னை தொடை தொட்ட உடைத்த ஒரு சம்பவத்தை நான் சொல்கிறேன். நான் தென் அமெரிக்க நாடு பெருவிலிருந்து இது பதிவு செய்கிறேன். அரிக்யூப்பா என்கிற ஒரு மலை பிரதேசம், பட்டணம், மேலே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறு மீட்டர் உயரத்தில் உள்ள ஒரு பட்டணம். அஞ்சு செல்சியஸ் டிகிரி தான் இருக்குது, பயங்கர குளிர். அங்கே ஒரு ஓப்பன் கன்வென்ஷன், கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் கலந்துட்டாங்க இருப்பாங்க, கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் இருப்பாங்க. ஒரு பெரிய ஸ்டேடியம், ஓப்பன் ஸ்டேடியத்தில். அதில் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா தேசிய தலைவர்களும் இன்னும் இன்டர்நேஷ்னல் போர்டில் இருக்கவங்க இருப்பாங்க. வெளிநாட்டில் இருந்தால் நாங்கள் சிலர் மாதிரி தான் இருக்க முடியும். மற்றவங்கள ஸ்டேஜ் பக்கத்தில் வருகிறதுக்கு அனுமதி இருக்காது. காரணம், எல்லாரும் வந்து நம்மகிட்ட ஃபோட்டோ எடுக்க விரும்புவாங்க, நம்மகிட்ட பேச விரும்புவாங்க. பேசினாலும் முடியாது, ஏன்னா அவங்களுக்கு யாருக்குமே ஆங்கிலம் தெரியாது. எல்லாரும் ஸ்பானிஷ் பேசுகிறவங்க, லாட்டின் அமெரிக்கன் முழுதுமே ஸ்பானிய மொழி பேசுகிறவர்கள். என்னை கவர்ந்த சம்பவம், நேற்றும் முந்தா நாளும் ஒரு சம்பவம் நடந்தது. கூட்டங்கள் முடிந்து நான் ஸ்டேஜிலேருந்து கீழே இறங்கும்போது ஒரு சின்ன பிள்ளை, பத்து வயசு இருக்குமான்னு தெரில, என்னைய வந்து கட்டி பிடிச்சி முத்தமிட்டான். அவன் என்கிட்ட பேசுகிறான் ஸ்பானிய மொழியில், எனக்கு தெரியல. எங்களுக்கு அமெரிக்க தேசத்திலிருந்து ஒரு நல்ல சகோதரி எங்களுக்கு ஒரு மொழிபெயர்ப்பாளர் ஸ்பானியத்திலிருந்து ஆங்கிலத்தில் எடுத்துரைக்க வந்திருந்தார்கள். அவங்ககிட்ட கேட்டேன், இந்த பிள்ளை என்ன சொல்கிறான்னு. அவன் சொல்கிறான், ஏன்னா நான் முந்தின நாள் சா பாடினேன், சில வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டேன் பெரிய கூட்டத்தில். அதை அவன் பார்த்திருக்கிறான். என்னை அடையாளம் கண்டு இங்கே வரக்கூடாது, இந்த பகுதியில் வர அனுமதி இருக்காது. பின்பகுதி சின்ன ஹோட்டல் மாதிரி இருக்கும், ரிசப்ஷன் மாதிரி இருக்கும், மீடியாஸ் இருக்கும், விஐபி தங்கியிருக்கிற சில அறைகள் இருக்கும். அதனால் எங்கள் பப்ளிக் இங்கே வர முடியாது. சிறு பிள்ளைனால இப்படி வந்துட்டான். வந்து சொன்னால், உங்கள் இந்திய தேசத்து மக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லுங்கள். சின்ன பிள்ளை, பத்து வயசு இருக்குமான்னு தெரியல. நான் அந்த ஃபோட்டோவை பதிவு செய்கிறேன். அவன் சொன்னான், உங்கள் லாங்குவேஜில் ஒரு பாட்டு பாடுங்களேன், நீங்கள் பாடுனதுக்கு ரொம்ப பிடிச்சது, எனக்கு அழணும் போல தெரியுது. சின்ன பிள்ளை. அவன் சொல்கிறான், என்னுடைய வாழ்த்துல இந்திய தேசத்தில் மக்களுக்கு சொல்லுங்கள், உங்கள் பாட்டு பாடுங்க. நான் ஒரு பாடலை பாடினேன், ஏசு அழைக்கிறார் என்று நல்ல ஒரு பாடலை பாடி அவன்கிட்ட சொன்னேன். சொன்ன ரொம்ப கேட்குறதுக்கு நான் மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்லி என் கன்னத்தில் முத்தமிட்டு போனேன். நான் அதை பதிவு செய்யும் போது கூட எனக்கு கண்ணீர் வருகிறது போல இருக்க, அடக்கிக் கொள்கிறேன். நீ பிள்ளைகளை நீங்கள் எப்படி வளர்க்கிறீர்கள்? உங்கள் பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள்? பிள்ளைகளை நல்லா வளங்க. அவன் பாருங்க, சின்ன பிள்ளை, பத்து வயசு பிள்ளை, நான் பாடின பாடல் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த மீட்டிங்கில் எனக்கு டைம் கிடச்சிது. அதில் ஒரு பாடலை பாடி சில வார்த்தைகள் பதிவு செய்தேன். இதை அவன் அவ்வளோ பெரிய கூட்டத்தில் நிறைய இன்டர்நேஷ்னல் லீடர்ஸ் இருக்காங்க, ஒரு நாளைக்கு பத்து பேராவது மீட்டிங்கில் த தலையை காட்டுவாங்க. அவன் என்ன மாத்திரம் ஞாபகத்தில் வச்சுட்டு அவன் வந்து என்கிட்ட பேசுகிறான். ஏனென்றால் எங்களை பார்த்தோன்னு தெரியும், அவங்க வித்தியாசமாக இருப்பாங்கல்ல. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். உங்கள் பிள்ளைகளை எப்படி வளர்க்குறீங்க? நல்லா வளங்க. ஜபத்தில், பரிசுத்தத்தில், ஒழுக்கத்தில், தெய்வீகத்தில் நன்றாய் வளருங்கள். உங்கள் பிள்ளைகள் குடும்பத்துக்கும் குடும்பங்களுக்கும் தேசத்துக்கும் தேசங்களுக்கும் திருச்சபைக்கும் திருச்சபைகளுக்கும் ஆசீர்வாதமாய் மாறுவார்கள். அல்லேலூயா. ஆமென், ஆமென். பிள்ளைகள் தேவனால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாக்கும். கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day. ஜெபிக்கலாம். தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் இவர்களை ஆசீர்வதியும், பிள்ளைகளை ஆசீர்வதியும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.